செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பாலுவாய் காண்பேனே. இன்றைய பதிவில் ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் என்பது ஆனி மாதம் பிற்பகுதியிலும் ஆடி மாதம் முற்பகுதியிலும் வருகிறது. இந்த ஜூலை மாதம் என்பது மிக மிக உத்தமமான மாதம் என்றால், இந்த ஜூலை மாதம் என்பது இந்த ஆங்கில மாதத்தின் நடுப்பகுதியில் வருகிறது. மேலும் உத்தராயணம் தட்சிணாயனம் இரண்டும் சந்திக்கிற அந்த காலத்தில் வருகிறது. இந்த காலத்தில் வருகின்ற இந்த மாதத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ கொடுக்கும் என்பதையும், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதையும் இனி விரிவாக காண்போம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை உணாபத்திலே பிறந்த மேஷராசி என்பர்களே, மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் இடமிருந்து புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்திலே கேதுவான் சஞ்சாரம் செய்வது குழந்தைகள் மீது மிகுந்த அன்பை செலுத்துவீர்கள். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த மாதம் முழுமைக்கும் நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். ஆகவே குடும்பத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும், சுப செய்திகள் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் பேச்சை உங்கள் குடும்பத்தார் நன்காக கேட்பார்கள். குடும்பத்தாருக்கும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 3ஆம் இடத்துல சூரியன், குரு இந்த கிரகங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த மாதத்திலே நீங்கள் நினைத்ததெல்லாம் சாதிப்பீர்கள். புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். 4ஆம் இடத்துல புதன் இருப்பது மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். நண்பர்கள், உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். தாயின் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. தாய் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். 5ஆம் இடத்திலே செவ்வாயும் கேதுவும் இருப்பது பூர்வ புண்ணிய சொத்துக்கள் பிரச்சனை இல்லாமல் இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்குரிய புதன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த மாதத்திலே நண்பர்கள் உங்களை தேடி வருவார்கள். குடும்பத்திலே உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். 7ஆம் இடத்திற்குரிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே இருப்பதனால் மனைவியின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனைவி உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். குடும்பத்தில் ஏதாவது பழைய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்கிறது. அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்துடன் திகழ்வீர்கள். தொழில் நன்றாக விருத்தியாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு குருடைய பார்வை இருக்கிறது. தந்தையின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நல்ல பாக்கியத்தை பெறுவீர்கள். சந்தோஷத்தை அடைவீர்கள். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
தொழில் ஸ்தானாதிபதியான சனிபகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் விருத்திக்காக, தொழில் சந்தோஷத்திற்காக, தொழில் அமைப்பிற்காக நிறைய செலவு செய்வீர்கள். அதற்குரிய வருமானத்தை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகுபகவான் இருந்து லாபாதிபதி சனி விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் எவ்வளவு லாபம் வந்தாலும் அதற்குரிய விரயம், விரயத்திற்கு ஏற்ற லாபம் இரண்டும் சமமாகவே இருக்கும். லாபாதிபதி விரயஸ்தானத்தில் இருப்பது தொழில் விருத்திக்காக உங்கள் லாபங்கள் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த மாதத்திலே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பது பல விதத்திலும் உங்களுக்கு நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி. மேலும் இந்த மாதத்திலே புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். தொழில்துறையும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு தானாக கிடைக்கும். தாராளமாக சென்றுவிட்டு வரலாம். வெளிநாட்டு வர்த்தகம் செய்பவர்கள், அதாவது எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக கிழங்கு பயிரிடுபவர்கள் விவசாயிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். நாட்டில் நல்ல மழை வளம் பெருகும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த மாதத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு நீங்கள் இந்த மாதம் ஜூலை 18ஆம் தேதி உங்கள் நட்சத்திரம் வருகிறது. வெள்ளிக்கிழமை அந்த நட்சத்திரம் வந்து அஷ்டமி சேர்வது நீலகண்டாஷ்டமி என்று கூறுவார்கள். அன்றைய தினத்திலே சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனைகள் செய்தாலும் அல்லது வீட்டில் இருந்தபடியே 4 ஜாமங்களையும் சிவபூஜை செய்தாலும் இந்த மாதம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். நினைத்த காரியத்தில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். அடுத்து பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜூலை 19 சனிக்கிழமை என்று நவமி அன்றைய தினம் உங்களுடைய நட்சத்திரம் வருகிறது. பொதுவாக உங்கள் நட்சத்திரத்தின் தேவதை துர்க்கை அம்மன். ஆகவே பரணி நட்சத்திரம் நவமி சேர்ந்த அந்த சனிக்கிழமை என்று துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செய்தால் இந்த மாதம் மாத்திரமல்ல, இந்த வருடமே உங்களுக்கு நல்ல சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் துர்க்கை அம்மனுக்கோ அல்லது காளியம்மனுக்கோ எலுமிச்சை மாலை போடுவது உங்களுக்கு மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கிருத்திகை 1வது பாதத்திலே பிறந்தவர்களுக்கு பொதுவாக கிருத்திகை என்பது அதன் தேவதை அக்னி பகவான் என்று கூறுவார்கள். அந்த அக்னியிலிருந்து தோன்றியவர்தான் முருகப்பெருமான் என்று போற்றப்படுகிறது. ஆகவே கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அந்த கிருத்திகை சேருவது மிகவும் சிறப்பானது. ஜூலை மாதம் 20ஆம் தேதி, இந்த மாதத்தில் ஜூலை 20ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை கூடுகிறது. அன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் கிருத்திகை விரதம் என்று போடப்பட்டிருக்கும். ஆகவே அன்றைய தினம் கிருத்திகை விரதம் என்று போடப்பட்ட அந்த நாளிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் விரதம் இருந்து முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு நீங்கள் அபிஷேக ஆராதனைகள் செய்துவிட்டு வரலாம். அல்லது குறைந்தபட்சம் அன்றைய தினத்திலே அரளி, சிகப்பு அரளி புஷ்பத்தை முருகனுக்கு சாற்றி அன்றைய தினம் முருகனை வழிபாடு செய்துவிட்டு அன்றைய தினம் மாலை நேரத்திலே நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம் தெரியும், சந்திரனுக்கு அருகாமையிலே கிருத்திகை நட்சத்திரம் தெரியும். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தை தரிசனம் செய்துவிட்டு 6 பெண்களுக்கு, 6 சுமங்கலி பெண்களுக்கு கார்த்திகை பெண்களாக, அதாவது முருகப்பெருமானை வளர்த்த அந்த கார்த்திகை பெண்களாக நினைத்து அந்த 6 சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு கொடுத்து விட்டு வர வேண்டும். இந்த பரிகாரத்தின் மூலமாக இந்த மாதம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். அடுத்த மாதம் உங்களுக்கு அந்த நன்மைகள் தொடர்ந்து இருக்கும். மேலும் இந்த பரிகாரங்கள் என்பது பொதுவாக உங்களுடைய தோஷங்களை குறைப்பதற்காக ஏற்படுத்தக்கூடிய பரிகாரங்கள். ஆகவே இந்த பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் அது நிச்சயமாக விலகும் என்று கூறலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்திலே சுக்கிரனும் 12ஆம் இடத்திலே சனியும் இருப்பது சுப செலவுகள் தான் ஆகுமே தவிர வீண் விரயங்கள் ஆகாது. இந்த பரிகாரங்களின் மூலமாக எல்லா வகையிலும் சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் மேஷராசியில் பிறந்தவர்கள் பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதத்தில் நீங்கள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் எந்தெந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று சிறப்பாக கூறினோம். இதில் சொல்லப்பட்ட அந்த பரிகாரங்கள் எல்லாம் வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் உத்தமமான பரிகாரங்களாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களின் மூலமாக இந்த மாதம் மாத்திரமில்லாமல் அடுத்து வரக்கூடிய மாதங்களிலும் நீங்கள் வெற்றியை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள். இவ்வாறாக ஜூலை மாதத்திய ராசி பலன்களை பற்றி விரிவாக பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.